Viewers, உங்களோடு ஒரு நிமிடம். இன்று நாம் வணக்கம் பற்றி சிந்திப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒருவரை பார்த்து வணக்கம் செலுத்தும் பொழுது அவர் யார் என்பதை அறிந்திருப்போம், அவரால் நமக்கு என்ன நன்மைகள் என்பதை அறிந்திருப்போம். அது மட்டுமல்லாமல் அவருக்கு வணக்கம் செய்யும் முறையை அணிந்திருப்போம். ஆனால் இறைவனுக்கு வணக்கம் செலுத்தும் முறையிலே நாம் இறைவனை பற்றி அறிவதிலே நாம் அத்தனை சிரத்தை எடுப்பதில்லை. அதே சமயத்தில் இறைவனால் விளையும் பயன்களில் முழுமையாக நாம் அறிந்திருப்பதில்லை. ஆனால் நம்முடைய வணக்க முறைகளை நம்முடைய முன்னோர்கள் தீர்க்கதரிசிகள் காட்டிய அமைப்பிலே நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆகவே யாரென்று தெரியாமல் நாம் அவரால் நமக்கு கிடைக்கக்கூடிய முழு பயனும் தெரியாமல் வணக்கத்தை மட்டும் செலுத்தி கொண்டிருந்தால் அது எப்படி சரியான முறையாக இருக்க முடியும்? ஆகவே முதலிலே நாம் வணங்கக்கூடிய கடவுள் யார் என்பதை தெரிய வேண்டும். அவரை தெரிந்து கொள்வதற்கு நாம் இந்த பிரபஞ்சத்தையும் அதில் இருக்கக்கூடிய நம்மையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒன்றாக, ஒரே சக்தியாக, முழுமையான சக்தியாக, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாம் ஒரு சக்தியாக சேர்ந்து அதுவே கடவுளாக பரிணமிக்கிறது. அதிலிருந்து தான் நம் வாழ்க்கைக்கு இந்த உடல் வாழ்வதற்குரிய எல்லா வளங்களையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்ற நன்மையும் நாம் தெரிந்து கொண்டு, அப்படிப்பட்ட அந்த இறைக்கு, பிரபஞ்ச இறைக்கு நம்முடைய வணக்கத்தை நம்முடைய உடல் மொழி மெய்களால் செய்யும் பொழுது நாம் அந்த பிரபஞ்சத்திற்குள்ளே ஆகிவிடுகிறோம். ஆக இதை உணர்ந்து வாழ்பவர்கள் அவருடைய வாழ்க்கை முழுவதுமே வணக்கமாக ஆகிவிடுகிறது. ஆகவே முறையாக இறைவனை அறிந்து அவனை வணங்குவோம். நன்றி.